ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேலை இருந்தது மனிஷ்க்கு. அதனால் அவங்க வீட்டில் இல்லை. மண்டேனா எப்போவுமே வெளியில் போவோம். இன்றைக்கி எங்கேயுமே போகலை. என்ன வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஷாப்பில் ஒரு பொம்மை தான் நிற்க வைக்க போகிறோம். அந்த பொம்மை நிற்க வைக்கிறதுக்கு சிமெண்ட்டில் ஒரு கட்டை கட்டியிருந்தாங்க. இந்த பொம்மை தான் அது. அது எங்கள் கடை உள்ளே இருக்குது, கொஞ்சம் ராமபுரம் லொக்கேஷனில் இருக்க கடை உள்ளே இருக்குது. அது கடை கொஞ்சம் விசிபிளாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொம்மைலாம் வச்சோன்னா பார்ப்பாங்கங்கிறதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். எங்களோட ஷாப் கார் வாஷிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து ராமபுரம் மணப்பாக்கம் 2 லொக்கேஷனில் இருக்குது. Car wash, accessory, ceramic coating, PPF, அப்புறம் பை அண்ட் செல்லிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அந்த வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்தால் இங்கே பாருங்கள், ஒருத்தன் நல்ல கோலத்தில் நடுவில் படுத்துக்கிட்டு ஜாலியாக பிறண்டுக்கிட்டு ஹோலி கொண்டாடிட்டு இருக்கான். போடான்னா சிரிக்கிறான் பார்த்து. அதுக்கப்புறமா தான் போனான். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ரேஷன் கடைக்கு கிளம்பிட்டோம். சரி இன்றைக்கான வேலை என்ன இருக்குது, வெளியில் போகலையே, இந்த வேலையை முடிக்கலான்னு ரேஷன் கடைக்கு போய்ட்டு ரேஷன் பொருள் வாங்கிட்டு இங்கே பாருங்கள், எங்களுக்கு அந்த ரேஷன் டோக்கன் கொடுத்துருக்காங்க. பொங்கல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் கொடுத்துருக்காங்க. இப்போ வர வழியில் அப்படியே யாழினியை பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். போனால் மேடம் வந்து அதுக்குள்ளே சொல்லிட்டாங்க நாங்கள் வரோன்னு. எப்படி ஓடியாராங்க பாருங்கள், அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. போய் பேகை தூக்கின்னு செப்பலை கையில் ஒன்று தூக்கிக்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடியாந்தாங்க. அந்த ஈன்னு சிரிச்சின்னு ஜாலியாக நின்றுட்டு இருந்தாங்க பாருங்கள். அவங்க அப்பாவும் போகிறாரு பார்க்கறதுக்கு, ஆனால் எங்கிட்ட ஓடியாந்துட்டாங்க அவங்க. அவங்க அப்பாவை கண்டுக்காமல் கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு சரி வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு சாண்ட்விச் தான் செஞ்சோம். அப்புறம் சரி மயோனஸ் செய்யலாமேன்னு பாலில் வச்சு மயோனஸ் செஞ்சு கொடுத்தோம். சரி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா, சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி முகம் காமிச்சிட்டா. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிட்றா பாருங்க, ஃபுல்லாக எல்லாத்தையும் வழித்து சாப்பிட்டுட்டு இருக்கா. எப்படி சாப்பிட்றான்னு பாருங்க.
இது தொட்டு நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு அம்மாக்கு. இப்படி பூச நல்லா இல்லையா? பிடிக்கலையா உனக்கு? பிடிக்கலையா? சரி அம்மா சாப்பிட்றேன்ப்பா.
எனக்கு பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு.
சுடுதா?
சுடல சுடல பிடிக்கல.
அப்போ நீ எனக்கு பிடிக்கல.
அம்மாக்கு.
பிடிக்கும்.
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் மளிகை சாமான் வாங்கிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். எப்போவுமே கடையில் தான் மளிகை சாமான் வாங்குவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரமே போட்டு இருந்தாங்க கடை, இங்கே சந்தை மாதிரி. சரி இன்றைக்கி இங்கே வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 2 மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாமே இங்கே தான் வாங்கினோம். நல்லா தான் இருந்துச்சு எல்லாமே. யாழினி குட்டி சைக்கிள் வாங்கிட்டா பெரிய சைக்கிள் வாங்கி தரோன்னு சொன்னோம். இங்கே பாருங்கள், பெரிய சைக்கிளும் ஒரு வழியாக வாங்கிட்டு ரெடி பண்ணி எடுத்து வந்துட்டோம் நாங்கள். பழைய சைக்கிள் தான், அதையே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். நல்லாவே இருக்குது சூப்பராக. அப்புறம் அவங்களும் அதை வச்சுக்கிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்க் போயாச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்க் போயிட்டு பார்க்கில் யாழினியை கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி டே இப்படியே போயிடுச்சு, வெளியில் எங்கேயும் போகாமல். ஆனால் இதுவும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது. ஆனால் நாள் ஃபுல்லாக அப்படியே சுற்றிக்கிட்டே தான் இருந்தோம் மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு. Okay friend, thank you.
நைட் ஆனோடனே ஜாலியாக பாப்பாவை டான்ஸ் ஆட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதோட படுத்து தூங்கிட்டோம் friends. Okay friends, thank you for வாட்சிங்.